Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Karunya plus தான் இருக்குது. Karunya ப்ளஸில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் வரும், இதில் ஆல் போர்டு மட்டும் கொண்டு வந்திருக்கும், என்னம்மா நம்பர்கள் மெத்தேடு கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்களா அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. இதில் டபுள்ஸ் வருமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். அதுக்கு தான் கிளியர் பண்ணிடலாம் என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் சொல்லிட்டீங்க போன மாதமே இந்த மாதத்தில் வந்து எனக்கு டபுள்ஸ் அதிகமாக வரும் அப்படின்னு நீங்கள் நிறைய சொன்னீங்க. என்ன டபுள்ஸ் வருமா இல்லையா அப்படிங்கிறது இந்த டபுளாக பார்ப்போம் இல்லைங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ஓரளவு கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அதில் என்னென்ன நம்பர் எங்கெங்கே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த மாதிரி என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? இது வந்து நமக்கு ஃபிஃப்டி, அதுக்கு முதல்ல வந்து நமக்கு க கடைசி சீ சீசத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? அதுக்கப்புறம் முந்நூற்றி முப்பத்தி எட்டுங்கிறது நமக்கு சீசத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். அது ட்ரா நம்பர் வந்து இந்த ட்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது தான் ட்ரா நம்பர். சரிங்களா? இதை பேஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். இதுலேருந்து நமக்கு என்ன நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் யாராவது டியர் விளையாடுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்முடைய வின்னிங் பாஸ் சேனலுக்கு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வின்னிங் நம்பர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் டியரை விட கேஎலை விட நம்ம டியர் இன்றைக்கி நம்ம டாப்பில் இருக்கிறோம். டியர் தான் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் டெய்லி எடுத்து கொடுக்கும். எனக்கு நிறைய வந்து தெரியும் உங்களுக்கு. கம்ப்யூட்டரில் வச்சு நம்ம சாஃப்ட்வேர் போட்டு அதை ரெடி பண்ணி, ஏன்னா டி கேஎலுக்கு வந்து நம்ம சாஃப்ட்வேர் போடணும் அப்படின்னா நிறையா செலவு பண்ணணும். ஆனால் டியருக்கு வந்து அப்படி கிடையாது. ஒரு மூணு நாலு மாதத்தினுடைய வின்னிங் நம்பர் போட்டாலே போதும், நமக்கு அழகாக ஜென்ரேட் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? அதனால தான் நம்ம அப்படியே டியருக்கு மாறி இருக்கிறோம். டியரில் நீங்கள் டெய்லி வின்னிங் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம். யூஸ்ஃபுல்லான வின்னிங் டெய்லியும் கிடைக்கும். நீங்கள் வாங்க. சரிங்களா? வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய சேனல் நேம் கொடுத்துட்றேன். நம்முடைய சேனலில் வந்து நீங்கள் வந்துருங்க. சரிங்களா? சேனலோட லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி இங்கே வந்துருங்க. சரிங்களா? வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வின்னிங் டெய்லி எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வீடியோ முடிவில் நீங்கள் அதை ஜாயின் பண்ணுறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வின்னிங்கை உறுதி பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் போட்ட காசு எடுக்கணும் அப்படி இல்லைங்க, ரொம்ப அதிகமாக போட்டாங்க காசை நான் எடுக்க முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் டியரில் முயற்சி பண்ணி பார்க்கலாம். டியரில் எடுக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வின்னிங் கொடுத்துருவேன் கண்டிப்பாக. சரிங்களா? ஏன்னா நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. டெய்லியும் நம்ம வின்னிங் கொடுக்காம இருந்தது இல்லை, டெய்லி கொடுத்துட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டியருக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கும். டியரு வேணுங்கிறவங்க மட்டும் வாங்க, மற்றவங்க வேண்டாம். சரிங்க? நீங்கள் இல்லைங்க நான் கேஎல் மட்டும் தாங்க விளையாடுவேன், டியர் விளையாடுறேங்க அப்படின்னு. அதே மாதிரி டியரில் நான் சி போர்டு விளையாடுவாங்க, ஆல் போர்டு விளையாடுவாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க. சரிங்களா? சரி, அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அதாவது நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன நம்பர் இருக்குது, அதை வச்சு நமக்கு என்ன கொண்டு வரலாம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதாவது நூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரணும்? ஒன்று நாலு நம்பர் வரணும், இல்லைனா உங்களுக்கு ஜீரோ வரணும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது, பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு இந்த ட்ரா நம்பர் வைஸாக எப்போயுமே வந்து ஸ்ரீசக்தி Karunya பிளாஸா வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரா நம்பரில் இருக்க ஜீரோ பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அப்படியே ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரை பதினாலாக மாற்றினாங்க இல்லையா, அது மாதிரி நமக்கு இங்கே வந்து ஜீரோ நாலாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நாலு நம்பரை திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருபத்தி மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. நான் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பன்னெண்டு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்து, ஏழு, இருபத்தி ஏ இருபத்தி அஞ்சு அப்படின்னு மூணு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டம் உண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரில் ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் தான் இருபத்தி நாலு நாளாக இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ. போன வாட்டி அடிச்சிட்டாங்க அந்த நம்பர் தான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு. அதே மாதிரி ஜீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, சி பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஆறு நாளாக இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஒரு சில நம்பர்கள் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன நம்பர்னு பார்த்துருவோம். அது சரிங்க. எனக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்களில் ஜீரோ எண்பத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி ஒன்று, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எட்டு, எட்நூற்றி ஒன்பது, எட்நூற்றி நாலு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா இதை பேச வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க, அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காருண்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் ஆடுவாங்க. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா மற்ற கம்பெனிக்காரங்க ஆடுறதை விட நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான் நீங்கள் எப்போயுமே வந்து Karunya ப்ளஸில் பார்ப்பீங்க. அப்போ தான் எப்படி தான் அப்படி தான் ஆடுவாங்க, மாற்றிலாம் ஆட மாட்டாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஈஸியாக தப்பிச்சுக்கலாம் அப்படி தான் எனக்கு தோணும். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வாரமாக ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க வின்னிங்கு, ரொம்ப டஃப்பாலாம் கிடையாது. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஃபஸ்ட்லேயே கொடுக்கறதுனால ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் கன்ஃபார்மாக இருக்குது. அது என்ன நம்பர்கள் அப்படிங்கிறது பார்த்துருவோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு எண்பத்தி ஆறு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி மூணு பதினொன்று முப்பத்தி ஒன்று நாற்பது ஜீரோ ஒன்பது தொண்ணூறு ஜீரோ எட்டு எண்பது ஜீரோ நாலு ஐம்பத்தி மூணு முப்பத்தி ஒன்பது பதிமூணு முப்பத்தி ஒன்று பத்தொம்பது. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு வருது. இதில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஏன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் உங்களுக்கு அப்படி தான் அடிக்கிறாங்கன்னா அடிக்காங்க பாருங்கள், ஜீரோ நாற்பத்தி ஒன்றுன்னு அடிக்காங்க. எனக்கு இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சி போர்டு நாலாம் நம்பர் மேட்சாக இருக்குது, கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எதனால் அப்படின்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்டு, அதாவது நமக்கு போன டைம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு. இந்த நாலுக்கு எட்டு எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. சரிங்களா? அதே மாதிரி நான் எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பரும் எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம மாற்றம் சொல்ல முடியாது. அதே மாதிரி மூணுக்கு ஜீரோன்னு எதிர்பார்க்கலாம் இல்லையா? திரும்ப இல்லை இப்படி மாற்றி ஆடுறாங்க, இல்லை பி போர்டில் மறுபடியும் ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு வைக்கலாம். பி போர்டில் கூட மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா எட்டுக்கு ஒன்பதுன்னு வருவேன் நிறைய டைம் அந்த மாதிரி ஆடிக்காங்க. இப்போ இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே மாதிரி ஆடுறாங்க. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சி போர்டில் கூட ரெண்டு போர்டுமே உங்களுக்கு எட்டாம் நம்பர் இருக்காது. பி போர்டில் வரலாம், சி போர்டில் வரலாம், அல்லது ஏ போர்டில் வரலாம், பி பி போர்டில் வரலாம். ரெண்டு போர்டில் ஏதோ ஒரு போர்டில் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகி வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு ஒன்று நாலாம் நம்பரே வரணுங்கிற கட்டாயம் கிடையாது இல்லையா? ஒன்பதாம் நம்பரை சேர்ந்து தானே வரும். அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாலு அல்லது ஒன்பது இது எதிர்பார்க்குறோம். சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ஜீரோ அல்லது அஞ்சு இதில் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக ஜீரோ அல்லது அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்கான சான்சஸும் இங்கே கொடுத்ததாகணும். ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நே போன வாரம் இந்த இதில் ஆடப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி முப்பத்தி மூணு இல்லையா? இந்த எட்நூற்றி முப்பத்தி மூணுக்கு நமக்கு கிடை முந்நூற்றி எண்பத்தி எட்டு. அந்த முந்நூற்றி எண்பத்தி எட்டுக்கு எட்டாம் நம்பர் பெரிய பெரிய நம்பராக இருக்கே, கொஞ்சம் சின்ன நம்பர் இறக்கி ஆடலாம் அப்படின்னா இறக்கிறதுக்கும் ஜீரோ வச்சு இறக்கி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பரும் வருது என் கணக்கில் திரும்ப. ஏன்னா உங்களுக்கு அந்த ட்ராவலையும் நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு வந்தது அதே கணக்கில் தான் கொடுக்குறோம். சரிங்களா? நமக்கு ஆமாம், அதே கணக்கில் நமக்கு மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டாம் நம்பர் ஜீரோக்கெல்லாம் அஞ்சாம் நம்பரில் ஒரு இதாக நினைக்கிறேன் அஞ்சு ஜீரோ இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ஒன்பது நாலு. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு வருது. சரிங்களா? எட்டு அது மாதிரி ஆறு இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஜீரோ நாலாக ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இதுதான் தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதிலே வந்து உங்களுக்கு இது ஒன்பதாம் நம்பராக கூட மாறி வரலாம், அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் அப்படின்னா ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நேற்றைய ஆட்டத்துலேயே நமக்கு அப்படி தான் காமிச்சிது. ஏன்னா அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரில் நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பருங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர், அதில் மாற்றமே இல்லை. நாலாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்து பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்து இருபத்தி அஞ்சு பத்துங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் வச்சு ஆடினாலுமே நமக்கு இந்த நம்பருக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. எனக்கு என்னமோ சி போர்டு நாலாம் நம்பர் ஆடலான்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சி போர்டு நாலாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, கேட்சிங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் ஆடுவாங்க, அது மாற்றம் இல்லை. அதே மாதிரி எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. இது ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடலான்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலாவது தான் நான் சொல்கிறேன் பாருங்கள். எப்படி இருந்தாலும் நான் அந்த ரெண்டு நம்பருமே இங்கே பாருங்கள், இந்த இங்கே பாருங்கள் எட்டு, அதே மாதிரி நாலு, அதே மாதிரி ஆறு, இந்த மூணு நம்பருக்கு உண்டான லிங்க் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒன்றா ஆறாம் நம்பருடைய பவரில் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பருடைய பவரில் இங்கே வந்து நமக்கு அங்கேயும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருடைய பவர் எடுத்து ஆடினாங்கன்னா இங்கே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது, அதுவும் உங்களுக்கு பெண்டிங் தான் பதிமூணு நாளாக. புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். புரியுதுங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய நம்பர். இப்போ புரியுது மாதிரி தெரியணும்னா எனக்கு எட்டாம் நம்பரையும் விட முடியாது, மூணாம் நம்பரையும் விட முடியாது. ஏன்னா எட்டுலேயும் எட்டாம் நம்பர்லேயும் பவர் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் இருக்குது, அதுவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மூணு நம்பர் அதோடைய பவர் நம்பர். அப்படியே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. இருந்தால் எடுத்துக்கோங்க. என்னோடய கணக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. சூப்பராக ஒரு வின்னிங் வரும்.